ஹதீஸ் நூற்றி எழுபத்தி ஐந்து. அபுல் அப்பாஸ் என்ற சஹல் இப்னு சாது சாயிதி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கைபர் போர் சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எவர் கையில் அல்லாஹ் வெற்றியை தருவானோ அவரிடம் இந்த கொடியை நாளை நான் அவரிடம் கொடுப்பேன். அவர் அல்லாஹுவையும் அவனது தூதரையும் விரும்புவார், அல்லாஹுவும் அவனது தூதரும் அவரை விரும்புவார்கள் என்று கூறினார்கள். அது தங்களில் யாரிடம் கொடுக்கப்படும் என எதிர்பார்த்தவர்களாக மக்கள் இரவை கழித்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மக்கள் காலையில் வந்தபோது அவர்களில் ஒவ்வொருவரும் அது தங்களிடம் கொடுக்கப்படுவதை விரும்பினார்கள். அலி இப்னு அபி தாலிப் எங்கே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். இறை தூதர் அவர்களே, அவர் தன் கண்ணில் வலி ஏற்பட்டு வேதனையில் உள்ளார் என்று கூறப்பட்டது. அவரை அழைத்து வாருங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்ததும் அவரின் இரு கண்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் எச்சிலை தடவி அவருக்கு துவா செய்தார்கள். அவருடைய வலி அவரை விட்டு நீங்கிவிட்டது. இறை தூதர் அவர்களே, நம்மை போல் அவர்களும் முஸ்லிம்களாக ஆகும் வரை அவர்களிடம் நான் போர் புரியவா என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அவர்களின் களத்தில் நீர் இறக்கும் வரை உம் பயணத்தை தொடர்வீராக. பின்பு இஸ்லாத்தின் பக்கம் அவர்களை அழைப்பீராக. அவர்களிடம் அல்லாஹ் கடமையாக்கியவைகளை கூறுவீராக. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உம் மூலம் ஒரே ஒருவனுக்கேனும் அல்லாஹ் நேர் வழி காட்டுவதென்பது சிவந்த ஒட்டகைகள் உமக்கு கிடைப்பதை விட சிறந்ததாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி மூன்று ஏழு பூஜ்ஜியம் ஒன்று, முஸ்லிம் இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஆறு.